இயக்குனர் எஸ்ஏசி, நடிகர் எஸ்ஏசி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் விட நம்ம தளபதியோடைய அப்பா எஸ்ஏசின்ற மாதிரி தான் பலரும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தளபதி விஜய் சாரோடைய அப்பா அம்மா சந்திரசேகர் மற்றும் அவருடைய மனைவி சோபனா அவர்களுக்கு 52வது வெட்டிங் ஆனிவர்சரின்றதால ரொம்பவே சிறப்பாக வந்து கொண்டாடி இருக்காங்க. நம்ம எஸ்ஏசி சார் வந்து அவங்களுடைய ஒய்ஃப் சோபனா அவர்களுக்கு ஒரு BMW car வந்து வாங்கி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆகிட்டுருக்கு. அடடா, அன்புனா இப்படி இல்லை இருக்கணும். 52வது வெட்டிங் ஆனிவர்சரி அப்படின்ற பட்சத்திலும் அவருடைய மனைவி சந்தோஷப்படணும், அவருடைய மனைவியை வந்து நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணுன்றதுக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் மாதிரிலாம் வந்து தராரு இல்லையா? நிஜமாலுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பல பேருக்கு வந்து ஒரு உதாரணம். இப்போ வந்து டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி டக்குன்னு எண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க லைஃப்பை. அவங்க எல்லார் மத்தியிலையும் இந்த அளவுக்கு ஒரு லாங் லைஃப் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பலரும் அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.